வணக்கம்மா, உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கம்மா.
வணக்கம் சார். என் பேர் சுவாதி. நான் லால்குடியிலேருந்து வரேன். நான் அந்த காலேஜில் தமிழ் லிட்ரேச்சர் முடிச்சிருக்கேன் சார்.
இந்த காலேஜில் நீ என்ன கெயின் பண்ணியிருக்கிற இந்த 3 வருஷத்துல இங்கே இருந்ததுலேருந்து நீ எதை எடுத்துட்டு போறேன்னு கேட்பாங்கல்ல, கொண்டு வந்தது என்ன கொண்டு போறது என்னங்கிற மாதிரி. நீ இந்த காலேஜில இருந்து கொண்டு போறது என்ன அப்படின்னா நீ என்ன சொல்லுவ? நான் இங்கே 2-3 படம் இருக்குது, எடுத்துட்டு போகலான்னு நினைக்கிறேன் சார், அந்த மாதிரி சொல்லாம உன்னுடைய கெயின் பண்ணது என்ன விஷயங்கிற மாதிரி.
எனக்கு ஸ்கூல்ல அதிகமா ஸ்டேஜ் ஃபியருங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும் சார். நான் ஸ்கூல்ல எதுவுமே ஸ்டேஜ் ஏறினது கிடையாது. அதனால கொஞ்சம் பயந்துகிட்டு, அதனால காலேஜ்ல நான் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்டேஜ் ஃபியர்லாம் எதுவுமே இல்லை. டெய்லியுமே நான் ப்ரேயர் சாங் பாடுவேன் சார். எனக்கு ஸ்டேஜ் ஃபியர் இல்லாம இந்த காலேஜ் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா கொஞ்சம் கத்து கொடுத்துருக்கு சார் நிறையாவே. வந்து
இப்போ இந்த ஸ்டேஜ் ஃபியர் போனது என்ன ப்ரோக்ராம்ல நீ இன்வால்வ் பண்ணதுனால?
டெய்லி ப்ரேயர் சாங் பாடுவேன் சார்.
ஓ, டெய்லி இங்கே காலேஜில் ப்ரேயர் நடக்குது, அது உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு.
டெய்லி இங்க ப்ரேயர். ஆமா சார், ப்ரேயர் சாங். ஆமாங்க சார்.
ஸோ இந்த ப்ரேயர்ல நடத்தி அந்த கான்ஃபிடன்ஸ் வந்ததுனால வெளியே போய் நீ ஏதாவது பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குதா?
பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில போய் பாட்வெஸ்ட்ல போய் பாடியிருக்கேன் சார். அங்க போய் பாடி எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு. நான் அந்த இடத்துல வந்து ப்ரைஸ் வாங்கலதான் சார், இருந்தாலும் எனக்கு நிறைய கத்துக்கிட்டேன் சார் அங்க போய் எக்ஸ்பீரியன்ஸ்ல.
அப்போ யுனிக் ஃபீச்சர்னா இந்த காலேஜில் நீ உனக்கு கிடைச்சது என்ன அப்படின்னா இந்த ஃபியர் போனது, அதாவது பப்ளிக் ஸ்பீக்கிங் ஃபியர் போனது. ஸோ இந்த கல்லூரி உனக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத மெயின் பாயிண்ட். அப்போ இங்கே வர்ற மாணவிகளுக்கு இது ஒரு பெரிய பூன், ஒரு கிஃப்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ தொடர்ந்து உன்னுடைய பிளான் என்னம்மா அடுத்து?
நெக்ஸ்ட் ஏதோ எங்கேயாவது சிங்கிங் அந்த மாதிரி ஏதாவது போகலாம் அப்படின்னு ஐடியால இருக்கேங்க sir.
Very good, very good. So இந்த கல்லூரியில கொடுக்கக்கூடிய பல பயிற்சிகள்ல இந்த ஃபியர் ஆஃப் பப்ளிக் ஸ்பீக்கிங் போறதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி இந்த மாணவிக்கு பயனுள்ளதா இருந்திருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். வாழ்த்துக்கள், தொடர்ந்து நீ வெற்றி அடையும்.
வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க, உன் பேரு, கிளாஸ் இதெல்லாம் சொல்லு.
நான் கிருஷ்ணவேணி சார். ஃபர்ஸ்ட் பிகாம் முடிச்சிருக்கேன். இப்போ செகண்ட் இயர் போகணும். நான் சிதம்பரம் பிள்ளை காலேஜ்ல படிக்கிறேன். மண்ணச்சநல்லூர்ல இருக்கு.
ஏன் இந்த காலேஜில் சேர்ந்தேங்கிறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
இருக்கு சார். நான் எங்க வீட்ல வந்து வேற ஒரு காலேஜ்ல ஃபர்ஸ்ட் அட்மிஷன் போட்டாங்க. எங்க வீட்டு ஃபேமிலி சுச்சுவேஷனால இங்க ரொம்ப கம்மியான ஃபீஸ்ல நல்ல ஒரு டீச்சிங் இருக்கனால வந்து நாங்க சேர்ந்தோம் சார்.
இப்போ ஃபீஸ் குறைச்சல் அப்படிங்கிறதுனால காலேஜினுடைய தரம் குறைஞ்சது அப்படி சொல்ல முடியாது.
இல்லைங்க சார், அப்படிலாம் இல்லைங்க சார். நல்ல ஒரு டீச்சிங் சார், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஸ்டாஃப்ஸ், நல்லா கைட் பண்ணாங்க சார். எந்த டவுட் இருந்தாலும் வந்து தெளிவா சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப புரிஞ்சிச்சு சார்.
இந்த காலேஜில் பல ஆக்டிவிட்டிஸ் இருக்கும் இல்லையா, அதில் நீ ஏதாவது ஆக்டிவிட்டியில் இருந்தியா?
எஸ்.
ஏதாவது எதுலையாவது கிளப்பில் மெம்பர் அது மாதிரி ஏதாவது இருந்தியா?
என்ன சார், குவிஸ் டிவிஷன் சொல்லிட்டு ஒரு வீக்லி ஒன் டைம் நடக்கும் sir.
Quiz and debating club அப்படின்னு ஒரு Club, அதில் நீ மெம்பராக இருந்த.
Yes sir. Yes sir. Yes sir.
ஆ
அந்த வீக்லி ஒன் டைம் நடக்கும் சார்.
ம்.
அதுல வந்து ஜென்ரலான டாபிக் ஒவ்வொரு வீக்கும்.
அதில் என்ன நடக்கும் வழக்கமா?
ஒவ்வொரு வீக்கும் ஒவ்வொரு டாபிக் நடக்கும் சார். இப்போ ஒன் வீக் வந்து செல்போன் துணை உண்டா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு வீக் நடந்துச்சு.
அதாவது செல்போன் நல்லதா கெட்டதா அப்படின்ட்டு.
Yes sir.
இந்த செல்போன் நீ என்ன சொல்ற, நல்லதுங்கிறியா கெட்டதுங்கிறியா?
நான் நல்லதுன்னு சொல்லிட்டு ஒரு டாபிக்ல பேசினேன் சார்.
எப்படி செல்போன் நல்லதுன்னு சொல்ற, எதை வச்சு?
எமர்ஜென்சி ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டு, இப்போ எங்கேயாவது லாங் ரிலேஷன்ஷிப் அப்படின்னா வந்து பேசுறதுக்கு எதுக்கு இருந்தாலும் செல்போன் தான் சார். இப்போ நம்ம எடுத்துட்டு இருக்க வீடியோ கூட செல்போன்ல தான் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால செல்போன் எப்போதுமே யூஸ்ஃபுல்லாக தான் சார் இருக்கு.
ஸோ செல்போன் இல்லைன்னா காலம் தள்ள முடியாது அப்படிங்கிற.
கண்டிப்பா சார்.
ஸோ அது மாதிரி அதில் ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டாங்களா அந்த கிளப்பில்?
நிறைய கேட்டிருக்காங்க சார்.
ஸோ உன்னுடைய வளர்ச்சிக்கு அந்த குவிஸ் அண்ட் டிபேட்டிங் கிளப் துணையாக இருந்திருக்கு.
கண்டிப்பா சார்.
நீ எதுவும் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிற ஐடியா இருக்கா?
இருக்கு சார்.
என்ன exam?
RRB, TNPSC.
Oh, very good. அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு இந்த கிளப் உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததா?
கண்டிப்பா சார்.
ஸோ அதனால இந்த கல்லூரியில் உனக்கு பிடிச்சது ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொன்னால் அந்த குவிஸ் அண்ட் டிபேட்டிங் கிளப்பை நீ சொல்லுவ.
ஆமாங்க சார்.
தொடர்ந்து இதில் இப்போ நெக்ஸ்ட் இயர் மெம்பராக இருப்ப.
கண்டிப்பா இருப்பேன் sir.
Very good, very good. So உன்னுடைய லட்சியம் என்ன வாழ்க்கையில்?
ஐபிஎஸ் ஆகணும்னு sir.
Oh, very good. இப்போ ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகி நீ இதே காலேஜுக்கு சீஃப் கெஸ்டாக நான் வரணும் அப்படின்னு உன்னை வாழ்த்துறோம். நன்றி, thank you.
Thank you sir.
வணக்கம் சார். என் பேரு,
வணக்கம்மா. நான் உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கம்மா.
என்னோட பேர் வந்து எஸ் கிருபாவதி. நான் சிதம்பரம் பிள்ளை காலேஜ் மண்ணச்சநல்லூர்ல படிக்கிறேன் சார்.
என்ன படிக்கிற?
BCom first year.
BCom. நீ எந்த ஃபீல்டில் உனக்கு இன்ட்ரெஸ்ட், ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம் சார். ஸ்போர்ட்ஸ்.
ஸ்போர்ட்ஸ்.
ஆமாம்.
ஸ்போர்ட்ஸில் ஸ்பெசிஃபிக்காக என்ன ஃபீல்டில் உனக்கு இன்ட்ரெஸ்ட்?
என்னோட ஃபீல்டு வந்து கபடி. கபடி பேட்மிண்டன்ல தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
இந்த காலேஜில் உனக்கு உன்னுடைய ஸ்போர்ட்ஸ் லைஃபுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்களா என்ன, அது சொல்ல முடியுமா?
நிறைய ஹெல்ப் பண்றாங்க சார்.
எப்படி?
எங்கேயாவது கூட்டிட்டு போகணும், வெளியே அதர் காலேஜ்க்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னா மேம் வந்து பேரண்ட்ஸ் மாதிரி இருந்து ஃபுல் டே இருந்து பார்த்துப்பாங்க. வீட்டுக்கு போற வரையும் லொக்கேஷன் அனுப்ப சொல்லி வாட்ச் பண்ணுவாங்க. வீட்டுக்கு போனோடனே அப்பா அம்மாட்ட கேட்பாங்க வந்துட்டோமான்னு. இந்த மாதிரி எங்க எந்த ப்ரோக்ராம் நடக்குதோ இன்ஃபர்மேஷன் கொடுத்தோம்னா அதுக்காக அவர் ஒதுக்கி எங்களுக்கு சொல்லி தருவாங்க.
அதாவது உன்னுடைய சேஃப்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஆமாம் சார்.
நீ பத்திரமா உங்க அப்பா அம்மா அப்பா கவனிச்சுக்கிற மாதிரி நீ பத்திரமா வீடு போய் சேர்ந்தியாங்கிறத அவங்க பார்க்குறாங்க.
ஆமாம். ஆமாம்.
ஸ்டாஃப் நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க.
ஆமாம். other College மாதிரி இல்லாம நம்ம காலேஜ், இந்த காலேஜ்ல கொஞ்சம்.
Very good. ஸோ அதை நீ இங்கே பார்க்கக்கூடிய ஒரு டிஃப்ரென்ஸ்.
ஆமாம்.
ரைட். இப்போ இங்கே என்னென்ன கேம்ஸுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்ல முடியுமா?
Volleyball, carrom board, chess, other games நிறைய இருக்கு சார்.
என்னென்ன சொல்லு.
Badminton, volleyball, carrom, ring ball, chess.
So இது எல்லாருமே விளையாடுறதுக்கு உனக்கு வாய்ப்பு கிடைக்குது.
வாய்ப்பு கிடைக்குது சார். அதே மாதிரி எனக்கு தனிப்பட்ட வகையில வேற இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் விபி மேம் கிட்டேயோ இல்லை மேம் கிட்டேயோ இன்ஃபார்ம் பண்ணோம்னா அதுக்கும் கூட்டிட்டு போவாங்க.
ம்.
பாரத் ஃபர்ஸ்ட் அளவுல நான் டிராயிங் பண்ணியிருக்கேன் சார்.
ஓ, பாட் ஃபெஸ்டில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிற.
ஆமா, ஃபர்ஸ்ட் இயர்லயே பாரத் ஃபர்ஸ்ட்ல செலக்ட் ஆயிருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ, வெரி குட், வெரி குட். டிராயிங்கில் உனக்கு இன்ட்ரெஸ்ட்.
ஆமா.
உன்னுடைய லட்சியம் என்ன போஸ்ட்டுக்கு வரணுங்கிற மாதிரி?
என்னோடது வந்து டிஎஸ்பி இல்லைன்னா எஸ்ஐ, ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று கிடைக்கணும். ஆனா என்னோட மிகப்பெரிய ட்ரீம்னா டிஎஸ்பி தான் சார்.
டிஎஸ்பி ஆகணும். எதனால டிஎஸ்பி ஆகணும்னு நினைக்கிற? அதுக்கு யார் இன்ஸ்பிரேஷன்?
எனக்கு இன்ஸ்பிரேஷன் வந்து கிரண் பேடி.
கிரண் பேடி தான் உன்னுடைய ரோல் மாடல்.
ஆ ஆமாம்.
அவங்க மாதிரி நீயும் வந்து ஆல் இந்தியா லெவலில் ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸராக வரணுங்கிற மாதிரி ஒரு
ஆ ஆமாம். அவங்களால தான் எனக்கு அந்த அந்த ட்ரீம் வந்துச்சு.
போலீஸ் ஆஃபீஸர் ஆகி நீ என்ன செய்வ? இன்னைக்கு நிறைய நாட்டில் வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. நீ என்ன செய்வ?
ஆமாம் சார். மக்களுக்கு என்னென்ன வகையில ஹெல்ப் பண்ணணுமோ அதெல்லாம் ஹெல்ப் பண்ணுவேன். அப்படி ரவுடிசம் ஏதாவது பண்ணாங்கன்னா அவங்க வழியில எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணுவேன்.
எதை எதை எப்படி எப்படி சமாளிக்கணுமோ அதை அதை அப்படி எப்படி சமாளிப்பேன் அப்படிங்கிற.
ஆ ஆமாம்.
Very good. So உன்னுடைய ஜாபில் உனக்கு வந்து வெற்றி கிடைக்கணும். அதாவது ஒரு நல்ல ஜாப் கிடைக்கணும். அப்புறம் அந்த ஜாபில் நீ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்.
ம் சரி.
அதற்கு இந்த கல்லூரி உனக்கு துணையாக இருக்குது அப்படிங்கிறது மகிழ்ச்சி.
ஆ thank you sir.
வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, thank you.